வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் பாலகீதம் தமிழின் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி கணேஷ் சதுர்த்தி. உங்களுக்காக இந்த வருஷமும் புதுசாக ஒரு பிள்ளையார் பாட்டு எழுதியிருக்கேன். வாங்க எல்லாரும் சேர்ந்து ஆடி பாடி பிள்ளையாரை கும்பிடுவோம். செல்ல பிள்ளையார். சின்ன பிள்ளையார் எங்க செல்ல பிள்ளையார், குண்டு பிள்ளையார் இவர் தொந்தி பிள்ளையார். செல்ல பிள்ளையார் எங்க செல்ல பிள்ளையார், குண்டு பிள்ளையார் இவர் தொந்தி பிள்ளையார். மஞ்சளிலும் வருவார், பிடி மண்ணிலும் வருவார், நம்பி தொழுவரை அவர் தும்பிக்கையால் காப்பார். மஞ்சளிலும் வருவார், பிடி மண்ணிலும் வருவார், நம்பி தொழுவோரை அவர் தும்பிக்கையால் காப்பார். செல்ல பிள்ளையார் இவர் சின்ன பிள்ளையார், குண்டு பிள்ளையார் இவர் தொந்தி பிள்ளையார். தடையை நீக்குவார், நல்ல வழியை காட்டுவார். தடையை நீக்குவார், நல்ல வழியை காட்டுவார். தடையெல்லாம் நீக்கி பல பலன்கள் தந்திடுவார். தடையெல்லாம் நீக்கி பல பலன்கள் தந்திடுவார். செல்ல பிள்ளையார் இவர் குண்டு பிள்ளையார், நம்ம பிள்ளையார் இவர் சின்ன பிள்ளையார். அவல் பொறி மோதகம் என்றும் அவர்க்கும் விருப்பமாம். அவல் பொறி மோதகம் என்றும் அவர்க்கு விருப்பமாம். அனைத்தும் படைத்திடுவோம் அவர் ஆசி வேண்டிடுவோம். அனைத்தும் படைத்திடுவோம் அவர் ஆசி வேண்டிடுவோம். செல்ல பிள்ளையார் எங்க செல்ல பிள்ளையார், குண்டு பிள்ளையார் இவர் தொந்தி பிள்ளையார். என்ன குட்டீஸ், எப்படி இருக்கு பாட்டு? பிள்ளையாரு உங்க வீட்டுக்கு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பிள்ளையார் கூட சேர்ந்து ஆடி பாடி மகிழ்ந்து உலகத்தை எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஓகே, எப்படி இருந்து பாட்டு அப்படிங்கிறத மறக்காம நம்ம சேனல்ல உங்க கருத்துக்கள் எழுதி அனுப்புங்க. மீண்டும் ஒரு நல்ல பாடலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தண்டல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம், பாய். என்ன ஒன்று சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? ஆமா, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி செலக்ட் ஆல் பண்ணணும். அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய்.